அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முக்கூட்டு கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய 3 கிரகங்கள் ராகுவோடு இணைந்து குருவினுடைய ஆட்சி வீடான மீன ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. இதன் காரணமாக மகர ராசினியர்களுக்கு ஏற்பட போகும் முன்னேற்றங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், ராகு ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு ராசிநாதன் சனி கும்பத்தில் ஆட்சி பெற்றிருக்க ராசிக்கு 5இல் உள்ள குரு ராசியை பார்வையிடுவது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் நினைத்த காரியம் சாதகமாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் புதன் இருப்பதால சிந்தித்து எடுக்கும் முடிவு நன்மை செய்யுங்க. வேலை பார்க்கும் இடத்தில் விரும்பிய துறைகளும் பணி மாறுதல்களும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த செய்தி எதிர்பாராத விதமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. இதனால் நீங்கள் இன்பத்தில் மகிழ இருக்கீங்க. புதிய முயற்சிகளுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வர இருக்குதுங்க. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல உங்களுடைய ராசிக்கு 3இல் சுக்கிரனும் ராகுவும் உங்களுடைய எண்ணங்கள்ல வெற்றியை உறுதி செய்யும் கலைஞர்களுக்கு நல்வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தினுடைய 2ஆம் பகுதியில் உங்களுடைய 6ஆம் இடத்தில் இருந்த செவ்வாய் 7ஆம் இடத்தில், அதாவது கடகராசியில் நீச்சம் பெற்று ராசியை பார்க்கிறார். சுக லாபாதிபதி செவ்வாய் வலிமை குறைவது நல்ல ஒரு அமைப்பு இல்லை என்றுதாங்க சொல்ல வேண்டும். இதனால உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் ஆரம்பத்திலிருந்தே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிக மிக நல்லதுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. வீடு கட்டுதல், கிரைய பத்திரம் போன்ற விஷயங்கள்ல காலதாமதம் ஏற்படலாம். சனி செவ்வாய் பார்வை இருப்பதால் வாகனங்கள்ல செல்லும் போது எச்சரிக்கை மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய பிடி தளருது உங்களுக்கு.
ஏழரை சனியினுடைய கடைசி சுற்றில் 5 வருட காலம் பட்ட சிரமங்களுக்கு ஆறுதலாக ஒரு நன்மை செய்வதாக ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிடம் சனி பகவான் வாக்களித்திருப்பதாக புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதற்கேற்ப சில உண்மை நிகழ்ச்சிகளும் புராண கிரகங்களில் விவரிக்கப்பட்டிருக்குது. அந்த வகையில் ஸ்ரீ கண்ணனுக்கும் ஜாம்பவதிக்கும் சனி பகவானை திருமணம் செய்து வைத்த சம்பவம் இதற்கு உதாரணமாக கூறப்படுதுங்க. குடும்ப நிம்மதியை பாதித்து வந்த முக்கிய பிரச்சனை ஒன்று இந்த வாரங்கள்ல நல்லபடியாகவே தீர இருக்குதுங்க. இருந்தாலும் தனஸ்தானத்தில் சனி ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை கூடிய விரைவில் ஏற்பட இருப்பதால சக்திக்கு மீறிய செலவுகள் ஏற்பட இருக்குதுங்க. திட்டமிட்டு செலவு செய்யலைன்னா கடன் வாங்க வேண்டிய நிலை இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்தில் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. அதே போல் மகர ராசினியர்கள் திருமண முயற்சிகளை தொடர்ந்து ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் விலகி நல்ல ஒரு வரன் அமைய இருக்குது. ஆரோக்கியத்திலும் நல்ல அபிவிருத்தியை உங்களால காண முடியுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதால் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவ இருக்குதுங்க. அதே போல் புத்திரஸ்தானத்தில் குரு அமர்ந்து ஜென்ம ராசியை பார்ப்பதால பல பெண்மணிகளுக்கு கருத்தரிக்கும் யோகமும் புத்திரபாக்கியமும் கிடைக்க இருக்கு. வேலை இல்லாமல் வருந்திய பலருக்கு சிறு முயற்சியிலேயே வேலை கிடைக்க இருக்குதுங்க. அதே போல இத்தருணங்கள்ல வேலை வாங்கினாலும் கூலி கொடுப்பவர் சனி பகவானே என்ற பெருமையும் அவருக்கு உண்டு. அந்த உண்மையை இப்போது அனுபவத்தில் காண இருக்கீங்க. நிரந்தர நோய் என கருதி சிகிச்சை பெற்று வரும் மகர ராசினருக்கு உபாதைகள் பெருமளவில் குறுவியதை உங்களுடைய அனுபவத்தில் உங்களால பார்க்க முடியுங்க. மனதை அரித்து வந்த கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்க இருக்கு. துன்பத்தை கொடுப்பதில் தயங்காதவர் சனி பகவான் என்றால் அத்துன்பத்தை போக்குவதிலும் சனி பகவான் தன்னிகரற்றவராக இருக்கிறாருங்க. அந்த வகையில் நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு பல நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் இத்தருணங்கள் ஏற்படுத்த இருக்கார் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. அதே போல் உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துறை ஜீவனக்காரகரான சனி பகவானுடைய அதிகாரத்தில் தாங்க இருக்குது. 5 வருட காலமாக ஏழரை சனியினுடைய தாக்கத்தினால் மன நிம்மதியை இழந்து பல பிரச்சனைகளையும் வேலை பார்க்கும் இடத்தில் அனுபவித்து வந்த உங்களுக்கு இப்போது பல நன்மைகளை அளித்து சாந்தப்படுத்துவதாக புராணங்கள்ல கிரக நிலைகள் தற்காலிக பணியில் உள்ள அன்பர்கள் தங்களுடைய பணிகள்ல நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தை நிலவரம் காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால உங்களுடைய சரக்குகளுக்கு நல்ல ஒரு விலையும் லாபமும் கிடைக்க இருக்கு. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு உகந்த ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. பிரபல வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி துறையினருக்கு புதிய ஆர்டர்கள் கிடைப்பது உங்களுக்கு உற்சாகத்தை அதிகரிக்க வைக்குங்க. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறைக்கு தொடர்புள்ள அனைத்து கிரகங்களும் சாதகமாக வலம் வருவதால் நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வர இருக்குதுங்க. வருமானமும் உயருக்கு, மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்க இருக்குது. அது மட்டும் இல்லாம சிறு தயாரிப்பாளர்கள் புது படங்களை எடுப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. சரித்திரம் மற்றும் ஆன்மீகம் சமூக நலன்கள் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டுள்ள திரைப்படங்கள் அமோக வெற்றியை தரும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிகவும் அனுகூலமான ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். மக்களிடையே செல்வாக்கு உயர இருக்கு. உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கை அதிகரிக்குங்க. ஒரு சிலர் புதிய பொறுப்புகளை ஏற்க நேரிடுங்க. தசாபக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் கட்சியில் புதிய பொறுப்புகள் உங்களிடம் ஒப்படைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே போல மாணவ மாணவியருக்கு இந்த வாரத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வி முன்னேற்றம் எந்தவித தடங்களுமின்றி நீடிக்குதுங்க. சக மாணவர்களுடன் நெருங்கி பழகுவதை தவிர்ப்பது அவசியம். சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பது நல்லது. உங்களுடைய நற்பெயருக்கு சிறிது களங்கம் ஏற்பட சாத்தியக்கூறுகள் இருக்கு. தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு இது உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்திற்கு அத்தியாவசியமான சூரியனும் பூமிக்காரகரான செவ்வாயும் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. வயல் பணிகள்ல கடுமையாக உழைக்க வேண்டி வரும். அடிப்படை வசதிகளுக்கு குறைவு இருக்காது. இருப்பினும் உழைப்புக்கேற்ற விளைச்சல் இருப்பது சற்று கடினம் தான். இருந்தாலும் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியம் இல்லைங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு மற்றும் சுக்கிரன் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனை எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் வலம் வருவதால அதிக உஷ்ணத்தினால் இரத்த அழுத்தம், தலை சுற்றல், கை கால்கள்ல வலி ஆகிய உபாதைகள் ஏற்படக்கூடும். கூடுமான வரையில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனி மற்றும் ராகுவிற்கு பரிகாரம் செய்வது நல்லதுங்க. நல்ல பலனை அளிக்கும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது.